Siddhebhyah. Jinakanchi Sevadala Committee நடத்தும் திருவிழா தர்ம தியானத்தில் மூன்றாம் கால சமயமான சந்தியாகால சாமாய நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருகின்ற வரவேற்கிறோம். இந்த சாமாய நேரத்திலே ஆத்மனை ஆத்மநலரிய சங்கல்ப பூர்வமாக இணைந்து அன்புடன் இணைவோமாறு என அன்புடன் அழைக்கிறோம். இந்த மூன்றாம் கால சாமாய நிகழ்வை தனித்தொகுப்பாளராய் தொடர்ந்து நடத்தி தருமாறு பழப்பூரை புரியுமாறு கொண்ட வேலூரில் வசிக்கும் திருமதி ஜினவாணி பாகுலி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அம்மா.
அழைத்தமைக்கு மிக்க நன்றிங்க ஜி. அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. இன்றைய மாலை நேர மூன்றாம் வேளை சந்தியாகால சாமாயிகத்திலே குமியம் மின்மேடை மூலம் இணைந்துள்ள அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. இந்த நிகழ்வின் முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி. இதனை வழங்க நல்லவன் பாளையத்தை பூர்வீகமாக கொண்டு நல்லவன் பாளையத்திலே வசித்து வரும் ஜெயந்தி விஜயகுமார் அம்மா அவர்களையும், வீடூரை பூர்வீகமாக கொண்டு விழுப்புரத்திலே வசித்து வரும் வாசுதத்தை ஸ்ரீபாலன் அம்மா அவர்களையும் அழைக்கின்றேன். இருவரும் ஜெயந்தி விஜயகுமார் அம்மா வந்துட்டாங்க. ஜெயந்தி விஜயகுமார் அம்மா.
தரிசனம்மா.
சமயக் தரிசனம்.
வாசிக்கிறேம்மா. தீபா வாசிக்கிறேன். தீபாரதி வாசி. இதை எடுத்துக்கம்மா, ஒரு நிமிஷம். ரத்னத்ரய தீபாரதி. நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவஜாயானம், நமோ லோயேஷகுணம். ரத்னாதி. நாம் அடைந்த பாக்கியமே மும்மணி, நற்கதிக்கே சோபனமா மும்மணி, சேமமுற செய்திடுமே மும்மணி, செல்கதிக்கு நற்றுணையா மும்மணி. தீபமங்கள தீபமங்கள தீபஹாரதி, திருமணியா மும்மணிக்கு தீப ஆரதி, பாவம் போக்கும் நல்மணிக்கு தீபஹாரதி, பவித்திரமாய் அருள்மணிக்கு தீபஹாரதி. தீப ஆரதி தீபாரதி, திருமணியாமும் மணிக்கு தீப ஆரதி. எட்டு அங்கம் கொண்ட நல்ல காட்சியை பணிவோம், இறுதியில்லா இன்பம் சேர்க்கும் நாணத்தை அணிவோம், மட்டில்லாத பெருமை சேர்க்கும் நல்ஒழுக்கமாம் கற்றில்லாத நன்மை சேர்க்கும் நல்லொழுக்கமாம். மாற்றியதன் பெருமை வாடி ஆரத்தி புரிவோம். தீப ஆரத்தி ஜெய தீபாரதி திருமணியாமும் தீப ஆரத்தி. முக்தி மோகவினை மாய்க்க வந்த மும்மணியர்க்கே பக்தி நெறி பாதை காட்டும் மும்மணியர்க்கே பகவான் சொன்ன மும்மணிக்கே ஆரத்தி புரிவோம். தீபமங்கல தீபமங்கல தீப ஆரத்தி திருமணியாம் மும்மணிக்கு தீப ஆரத்தி. பஞ்ச மகாவிரதம் வளர்க்கும் அன்னையுமாகும். பாலோர்க்கு போற்ற வரும் பவித்திரமாகும். தஞ்சம் என்று வந்தவர்க்கு தந்தையுமாகும். தாழ்வில்லாத மங்களம் தரும் கற்பகமாகும். தீபமங்கல தீபமங்கல தீப ஆரத்தி திருமணியாம் மணிக்கு தீப ஆரத்தி. பாவம் போகும் நல்மணிக்கு தீப ஆரத்தி. பவ்யரை உய்ய வைக்கும் தீப ஆரத்தி. தீப ஆரத்தி ஜெய தீப ஆரத்தி திருமணியாமும் மணிக்கு தீப ஆரத்தி. திருமணியாமும் மணிக்கு தீ. வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றிம்மா.
தீப ஆரத்தியை மிக அருமையாக வழங்கிய திருமதி ஜெயந்தி விஜயகுமார் அம்மா அவர்களுக்கு குழுவின் சார்பாகவும் என் சார்பாகவும் மிக்க நன்றி.
நன்றி.
நன்றிங்கம்மா. மாலை நேரத்தில் அடுத்த நிகழ்வாக வருவது லகு ஸ்ராவக பிரதிகிரமணம் வாசித்தல். இதனை வழங்க மஞ்சப்பட்டை பூர்வீகமாக கொண்டு சென்னையிலே வசித்து வரும் திருமதி வைஜெயந்தி மாலா கலைமணி அம்மா அவர்களை அழைக்கின்றேன். வாருங்கள் அம்மா, லகு ஸ்ராவக பிரதிகிரமணத்தை வாசித்து வழங்குங்கள்.
அழைத்த மிக்க நன்றிம்மா. பக்தாமரா சூதனா என்னக்கிறாங்களாம்மா?
இல்லம்மா, யாரும் இல்ல, நீங்களே வாசிச்சிடுங்க அம்மா.
நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவஜாயானம் நமோ லோய சர்வசாகுணம். தரிசன ஸ்துதி. தரிசனம் தேவதேவஸ்ய தரிசனம் பாபநாசனம் தரிசனம் சோபானம், தரிசனம் மோட்ச சாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய, வந்தனம் பாபநாசனம், வந்தனம் சொர்க்க சோபானம், வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய, சாஷ்டாங்கம் பாபநாசனம், சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம், சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம். பிரதர்ஷனம் தேவதேவஸ்ய, பிரதர்ஷனம் பாபநாசனம், பிரதர்ஷனம் சொர்க்க சோபானம், பிரதர்ஷனம் மோட்ச சாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய, நிர்மலம் பாபநாசனம், நிர்மலம் சொர்க்க சோபானம், நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய, அர்ச்சனம் பாபநாசனம், அர்ச்சனம் சொர்க்க சோபானம், அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவான் அர்கன், மங்களம் பகவான் ஜனக, மங்களம் பிரதமாச்சாரியோ, மங்களம் விஷவேஸ்வரகா. பூஜ்ய ஸ்ரீ 105 ஸ்ரீ உபசபதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு சிரவக பிரதிகர்மணம். நமக சித்தேபியகா, நமக சித்தேபியகா, நமக சித்தேபியகா. சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்மா பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமகா. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்மா தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 கர்ம அஸ்திரமும் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மன வசன காயம், 3 சல்லியங்கள் மாயை, மித்யா, நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, 3 மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷண்டி மூடம், 4 வகை அர்த்த தியானம், இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்திர தியானம், இம்சானந்தம், மிருஷானந்தம், ஸ்ரேனானந்தம், சம்ரஷானந்தம், 4 விகதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்வ அஞ்ஞானம் மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டே இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டே இருப்போம்.
இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரவத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலில் 7 லட்சம், நீருடலில் 7 லட்சம், நெருப்புடலில் 7 லட்சம், வாயுடலில் 7 லட்சம், தாவர உடலில் 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்கு கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூட்சுமம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்த பர்யாப்தம், லப்தயா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகதோஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், வேதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 சிராவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 விழசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூலகுணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும்போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், சூட்சுமம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது, நடக்கும் போது, துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்திருந்தால், பயமுறுத்திருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம்.
முனிவர்கள், ஆரியகி, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருட்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகதோஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களையும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம சயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய அனைவரின் பிரார்த்தனையாகும். இதுவே எங்களுடைய அனைவரின் பிரார்த்தனையாகும். லகு ஸ்லோக பிரதிகரமும் சம்பூர்ணம். ஓம் நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபஜாயானம், நமோ லோய சர்வசாகுணம். வாய்ப்பளித்த நெறியாளர் அவர்களுக்கும் அழைத்ததற்கும் நன்றிங்க. நன்றிங்க சார்.
மிக்க நன்றிங்கம்மா. மிக அருமையாக லகுஸ்ராக பரிகிரமத்தை வாசித்து வழங்கிய வைஜெயந்திமாலா கலைமணி அம்மா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்த நிகழ்வாக இந்த மாலை நேர நிகழ்ச்சி நிரலிலே வருவது பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்க ஒரு நிமிஷம். இதனை வழங்க திருமதி ஜோதி பத்ரபாபு அம்மா அவர்களை அழைக்கின்றேன். அவர்கள் இணைய முடியாத காரணத்தினால் மாற்று பங்கேற்பாளரான மோட்டூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியில் வசித்து வரும் பவனந்தி பூர்ணச்சந்திரன் சித்தப்பா அவர்களை அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் சமய தரிசனம். சித்தப்பா அவர்களாலும் இணைய முடியாத காரணத்தினால் அவர் சார்பாக நானும் பாட்டியும் வாசிக்க அனுமதி கேட்கின்றோம்.
ஓகே சித்தி. மோட்டூர் பவனந்தி பூர்ணச்சந்திரன் சித்தப்பா இணைய முடியாத காரணத்தினால் மோட்டூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியில வசித்து வரும் திருமதி பாக்கியலட்சுமி பவனந்தி சின்னம்மா அவர்களையும், விழுக்கத்தை பூர்வீகமாக கொண்டு திண்டிவனத்திலே வசித்து வரும் திருமதி சுகுணாபாய் சம்பத்குமார் அம்மம்மா அவர்களையும் பக்தி செய்து வணங்குதலை வழங்க அழைக்கின்றேன். வாருங்கள் அம்மம்மா மற்றும் சின்னம்மா, பக்தி செய்து வணங்குதலை தாருங்கள்.
அழைத்தமைக்கு மிக்க நன்றி.
அழைத்தமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி பாராட்டுகின்றோம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். பக்தி செய்து வணங்கல். ஜினாலயம் த்ரிலோகேஷு அதோ மத்திய மூர்தவயோ ஜின பிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச த்ரிகாலகே கோமல கதலி பத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேச்சான் சதுர்கதி நிவர்த்தையே ரிஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிருத்திவியின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கைக்கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மஷயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் 525 வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 முழம் உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதகளவும் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்யஜன மகித 720 தீர்த்தங்கர்கட்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர ஸ்தித வித்யாமான சமவசரணாதி விபூஷித கேவலஞான சம்பன்ன நியத சீமந்தர் முதல் அஜித வீரியர் வரை 20 தீர்த்தங்கர்கட்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்ச்சி சாவர அக்ருத்ரிம ஜினாலய ஜினபிம்பங்களுக்கும் சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
பரத பாகுபலி பவ்யஜன ஹஸ்தாவலம்பித தசலட்சண தசதர்மேभ्यः சோஸ்ர பாவன காரணேभ्यः ஜனகுண சம்பத முக்திபத காரணஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சசமிதி திரிகுப்தி திரையோதச சாரித்ராச்சாரியோभ्யः பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவபதார்த்தஸ்ய அத்தியாசாதன தியாகானுஷ்டிதாய ரோஷதோத்யோதனாய சர்வதோஷ பிராச்சித்யேभ्यः ஞானாவரணாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சன்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜயந்தகிரி சத்ருஞ்சகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்த கஷேத்திர சித்த வரகூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,480 அக்கிரத்திம ஜனாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உன்னதமாகி உயரமாகிய 500 வில் பிரமாணமாகி கிழக்கு மூலம் நோக்கி பர்யங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிரத்திம ஜன பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தா அனந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலகுணம் 36 உத்தரகுணம் 18 சீலாச்சாரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்த சம்பன்னர்களுமான கனதராதி பரமதேவர்களுக்கும் 42 பரமகங்களுக்கு தெரித்த திரையோதசை கிரியை நிறுத்த மகாமுனிகளுக்கும் 8,99,99,997 சர்வ சம்யதர்களுக்கும் நித்தியம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவல வந்து அனந்தா அனந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ உபஜாயானம் நமோ லோய சபசாகுணம். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
பக்தி செய்து வணங்குதலை தாயும் மகளுமாய் அம்மம்மாவும் சின்னம்மாவும் வாசித்து வழங்கியமைக்கு மிக்க நன்றி. மிக அருமையாக வாசித்து வழங்கினீர்கள். நன்றி.
அடுத்த நிகழ்வாக பக்தி பயிலல். இதில் தத்துவார்த்த சூத்திரம் ஆழ பயிலல் பயின்று வருகின்றோம். அதனை இன்றும் தொடருவோம். நேற்று என்ன வாசிச்சீங்க? சாரி, நேற்று இணையல வாசிச்சீங்கன்னு தெரியல.
ஆறாவது அத்தியாயம் லைவ்ல கொஞ்சம் பேசி படிச்சேன்ப்பா.
ஓ, லைவ்ல போட்டு. ஓகே ஓகே. ஓ, அது கட் பண்ணிட்டு மறுபடியும் இன்னொரு லைவ் போட்டா?
ஆமா. போட்டோம்.
Okay okay.
நான் என்னோட பேரு இணையில கொஞ்சம் பேர் தான் இணைஞ்சிருந்தாங்க.
Okay okay.
அவங்க மட்டும் வாசிச்சிருப்போம்னு நினைக்கிறேன்.
சரி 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 ஜி, இன்னைக்கு அதே மாதிரியே பண்ணிடலாங்களா ஜி? இதை முடிச்சிட்டு லைவ் மறுபடியும் போட்டு ஆறாவது அத்தியாயம்.
பண்ணிடலாமா? பண்ணிடலாம்.
ஜி?
ஆறாவது சுவாத்தியாயம் மீதி என்று வரைக்கும்.
சரிங்க ஜி. சரிங்க. சரிங்க ஜி. ஓகே ஜி. இதை முடிச்சிட்டு அது லைவ் போட்டுட்டு வரலாமா தனியா ஜி? உலக நன்மை வேண்டல் இருக்கீங்களா? சுகுணாபாய் இந்திரகுமார் அம்மா, உலக நன்மை வேண்டல் வாசிக்கிறீங்களா?
திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க செங்கோல். நன்றி. நம்ம
இல்ல இல்ல, வாசிங்கம்மா வாசிங்க. வராததால இல்லையோன்னு நினைச்சேன், வாசிங்கம்மா.
திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் மடலாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோடும் இனி தூர வாழ்க எங்கள்.
நன்றிங்கம்மா.
பயந்த நன்னூல் புகழொடு புலிகமிக்கே. நமோ வச்சாயானம் நமோ லோயே சர்வசாகுணம்.
உலக நன்மை வேண்டலை அழகாக வாசித்து வழங்கிய சுகுணாபாய் இந்திரகுமார் அம்மா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. Jinakanchi sevadhala committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து மூன்றாம் கால சாமாயிகமான இந்த மாலை சந்தியாகால சாமாயிகத்திலே குவியம் மின்மேடை மூலம் இணைந்து தீபாரதி, லகு பிரதிக்கிரமணம், பக்தி செய்து வணங்குதல் மற்றும் உலக நன்மை வேண்டலை வாசித்து வழங்கிய அனைத்து பவ்யர்களுக்கும், இதில் பங்கு பெறவில்லை என்றாலும் பார்வையாளராக இருந்து கேட்டு ஆன்ம நலம் தீர்த்த அனைத்து பவ்யர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியானத்தில் அதிகாலை நிகழ்விலும்.
கேக்குதுமா?